இன்றைக்கி புது சாமந்தி செடி நம்ம நட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா வளர்க்குறது எப்படி ஃபாஸ்ட்டாக வளரும். சாமந்தி கன்று எல்லா கன்றுங்களும் பொழைக்கணும். சாமந்தி கண்ணெல்லாம் வச்ச கண்ணெல்லாம்னா நம்ம இப்போது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெத்தடில் சாமந்தி செடி நட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், க்ரீன் கலரு, எல்லோ க்ரீன் ரெண்டு சேர்ந்தாப்புல இருக்கும் இந்த பிளான்ட்டு. ஏற்கனவே நம்ம காமிச்சிருப்போம் பிளான்ட் வந்து தனியாக பிரித்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு. இதில் மண், மணல், கொஞ்சமாக கவுடங்கு, அதாவது கவுமேனர் வந்து மக்கந்து எல்லாமே சேர்த்து வச்சு நட்டேன். அந்த பிளான்ட்டு தான் இதெல்லாம். வெள்ளை சாமந்தி பாருங்கள், வெள்ளை சாமந்தி நான் எல்லாமே கொண்டு வரல, அங்கே தான் இருக்குது. மேலே கொய்யா மரம் இருக்குது, அதுக்கடியில் தான் வச்சுருக்கிறேன். நிழலில் நான் இப்போ தான் நட்டிருக்கிறோம், வெயிலில் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயில் காமிச்சிட்டு திருப்பி நான் நிழலில் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து வெள்ளை சாமந்தி. இப்போ வெள்ளை சாமந்தி நம்ம புதுசாக ஒரு சாமந்தி செடி வாங்கினா தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சிடுறோம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மொட்டு பூவெல்லாம் கட் பண்ணிடணும். சப்போஸ் பெரிய மொட்டு இருந்ததுன்னா நீங்கள் அந்த பெரிய மொட்டெல்லாம் கட் பண்ணிட்டு சின்ன மொட்டு விட்டு வைக்கலாம். ஏன்னா வேர் பிடிச்சி வளரும்போது அந்த மொட்டும் வளரும்னு சொல்லிட்டு. மொட்டு பெருசாக மொட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக விட்டாலும் இந்த நம்ம இப்போ தான் நட்டு இருக்கிறோம், ஃபாஸ்ட்டாக வளராது. அதுக்காக நான் வந்து பாருங்கள் கட்டிங்ஸ் பண்ணிட்டேங்க. இங்கே கட் பண்ணிட்டு நுனி பூவெல்லாம் இருந்தது பாருங்கள், இந்த பிரான்ச்சஸ் சைடில் நட்டுட்டேன். இது போல் மொட்டு பூவு கட் பண்ணிடணும். பாதி இங்கே பாருங்கள், பாதி அளவுக்கு சாமந்தி செடி இவ்வளவும் மொட்டு மேலே இருக்குது. ஆனால் பாதி அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக விட்டுட்டு செடியை கட் பண்ணிட்டீங்கன்னா பூமிக்குள்ளேருந்து உள்ளேருந்து எழும்பி வரும். அதே சமயத்தில் நீங்கள் பூ மொட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு சாமந்தி செடிக்கு நான் சொன்ன மெத்தடில் செடிக்கு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சாமந்தி செடி பிழைக்கும். ஏன்னா சில சாமந்தி கலர்ஸ் எல்லாம் நம்ம அடிக்கடி கிடைக்காது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த சாமந்தி கூட சரியாக வர மாட்டேங்குது. போன வாட்டி நம்ம வச்சுருக்கோம், கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் போல் தான் இருக்குது. அங்கங்கே சின்ன நுனியெல்லாம் கிள்ளி நான் கட் பண்ணி வேர் பிடிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் இந்த செடி எப்படியாவது நம்ம காப்பாற்றணும். நம்ம ஒரு வாட்டி பார்த்தா தெரியும் எப்படியெல்லாம் செஞ்ச சாமந்தி செடி பிழைக்கும்னு சொல்லிட்டு, அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து வெங்காயம் கால் பங்கு கட் பண்ணி வேர் பிடிக்கிறதுக்காக பாட்டிலில் டென் ருபீஸ் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதாவது ரொம்ப கால் பங்கெல்லாம் இல்லை, சும்மா மேலே வந்து வேர் பகுதி தலைப்பகுதியில் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு எல்லாம் ஃபுல்லாக வச்சிடணும். ஏன்னா இதில் எதுவுமே இல்லை. அது போல் இது போல் வச்சுட்டு த்ரீ டேஸ்லேயே வேர் பிடிச்சிருச்சு, அதுக்காக தான் சொல்கிறேன். வெங்காயம் சப்போஸ் வளர்க்கணும் அப்படின்னா தாள் வேணும் எனக்கு. அச்சு அதாவது நம்ம சமையலுக்கெல்லாம் அடிக்கடி தாள் கட் பண்ணோன்னா நீங்கள் வந்து சாம்பாரில் ரசத்தில் கூட போடலாம். இந்த வெங்காயத்தாள்லாம் சூப்பராக இருக்கும். அது தனியாக ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ரசம் வைக்கணும் நீங்கள். ஏன்னா வெங்காயம் தாள் போட்டால் வெங்காயம் வாசனை வரும் ரசம், அதுக்கு சொல்கிறேன் நான். சில விஷயம்லாம் சேர்த்து போடும்போது நல்லாயிருக்கும் ரசம். இப்போ வந்து இதில் வந்து பாருங்கள், வெங்காயத்தாள் வந்துருச்சு பாருங்கள், நிறைய இடத்துல வந்திருக்கு. இது வந்து நம்ம மண்ணுக்குள்ளே அப்படியே நட்டுடணும் பாருங்கள்.
இப்போ மண் மணல் கம்போஸ்ட் மண்ணு தான் இது. இது போல் நம்ம வச்சிடணும். வச்சுட்ட உடனே நல்லா வேர் இறங்கி சூப்பராக வளரும். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த பாட்டிலும் எனக்கு வேணும். இப்போ நம்ம வேர் வந்தாச்சு, அதனால இதில் நட்டுடலாம்னு சொல்லிட்டு இப்போ இது போல் பாட்டில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கணும். இது போல் வந்து பாருங்கள், இது போல் வந்து பாட்டில் வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும். அதில் ஏற்கனவே நான் வந்து சாமந்தி வெள்ளை சாமந்திக்கெல்லாம் dry leaf dry leaf compost வச்சு நான் பண்ணி வச்சுருந்தேன். அப்போது சூப்பராக வந்தது செடி. ஆனால் இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். அது போல் நல்லா, அதாவது சின்ன கன்று வச்சுட்டு இது போல் நான் வெங்காயம் தாளெல்லாம் போட்டு வெங்காயம் தோலெல்லாம் போட்டு பாருங்கள், இது வந்து சாமந்தி கன்று, சின்ன கன்று தான் இது கட்டிங்ஸ் பண்ணி வச்சுது. வேர் வந்த செடிக்கு நீங்கள் இது போல் புது செடி கூட வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த கன்று சீக்கிரமாக வளரணும்னு சொல்லிட்டு வைக்கிறேன். நீங்கள் கட்டிங்ஸ்க்கும் வைக்கலாம் இந்த மெத்தடு. இது போல் தனித்தனியாக பிரித்து வச்ச பிளான்ட்டுக்கும் சாமந்தி செடிக்கும் வைக்கலாம். இது போல் பாட்டில் வந்து கட் பண்ணிட்டு பாருங்கள், இது போல் பின்னாடி பக்கம் வந்து கீழ்ப்பகுதி வந்து நீங்கள் கட் பண்ணிடணும். சின்னதாக கட் பண்ணால் போதும், ரொம்ப கட் பண்ண தேவையில்ல. ஒரே ஒரு ஹோல்ஸு இல்லை சின்ன ஹோல்ஸ் ரெண்டு அப்படி போட்டுக்கணும். இது போல் நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு இது போல் வச்சிடணும். அதாவது இதில் வந்து நான் காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் போட மாட்டேன். வேர் பிடிச்ச செடிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டிங்ஸ் வச்சாலும் சரி, இது போல் வச்சுட்டு ஹோல்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஊசி போல் நீங்கள் வந்து ஹோல்ஸ் போடணும், ரொம்ப பெருசாலாம் போடக்கூடாது. இது போல் தண்ணி ஊற்றிட்டு இது போல் வெங்காயம் தோலில் போடணும் நீங்கள். அதாவது இதில் வந்து வாழைப்பழம் தோல் எந்த காய்கறி வேஸ்ட்டும் போடக்கூடாது. நான் வச்சது அப்படி தான் இதே நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அது தனியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது போல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரே டைம் போடக்கூடாது, எருவு அதிகமாகிடும். ஆனால் ஆனியன் பீஸு இது போல் நீங்கள் தோல் வந்து நல்லா ஒரு பிடி அளவுக்கு போடணும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்கள் ஒரு பிடி அளவுக்கு நீங்கள் போடணும். வெங்காயம் தோல் தோல் மட்டுமே போடணும், வெங்காயம் வெங்காயமாக போடக்கூடாது. இதுக்கு மட்டும் எருவுலலாம் நம்ம போட்டுக்கலாம், வெங்காயமே கெட்டு போனால் கூட. இது போல் போட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடணும். நான் பெரிய ஹோல்ஸ் போட்டேன், சின்னதாக போடணும். உடனே தண்ணி இறங்கக்கூடாது. அது போல் நீங்கள் ஊசியில் குத்தி, அதாவது சேஃப்டி பின்னில் கூட குத்திடலாம். அது போல் சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக ரொம்பிட்டு நீங்கள் இது போல் மூடி வச்சிடணும்.
இப்போது இது போல் நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெங்காயத்தோலோட அனியன் பீல்ஸ் வாட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இந்த சாயிலுக்கு நல்லா ஃபெர்டிலைசராக யூஸ் ஆகும். அதாவது நைட்ரோஜன் இருக்கும் அதிகமாக இதில் வெங்காயத்தோலில். அதுக்காக தான் நான் இது போல் போடுறது. வெங்காயத்தோல் போட்டுட்டு இது போல் மூடி வச்சிடணும் தண்ணிக்கு, கொசுவெல்லாம் மொய்க்கும். இப்போ நம்ம இது வேறு இருந்தது இந்த செடிக்கு நினச்சிக்கோங்க. இது போல் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக செடி ஏற்று அந்த மண்ணுக்குள்ளே சாயிலுக்குள்ளே இறங்கிட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி ஆகிடும், செடி ஏற்றுக்கும். அதுக்காக நான் அது போல் வைக்கிறது. ஏற்கனவே வச்சு நான் நல்லா வளர்ந்தது அந்த மெத்தடில் வச்சுட்டு. அதுக்காக நான் இப்போ இந்த வாட்டி இந்த இந்த க்ரீன் சம்மந்தியெல்லாம் நம்மளுக்கு வந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இது போலையும் நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். இது போல் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து செடி பொழைக்கும். இப்போ நான் வந்து இந்த பூவெல்லாம் கட் பண்ணிட்டு அது செய்யணும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நான் உங்களுக்கு இந்த சின்ன கண்ணில் வச்சு காமிச்சேன். இது கட் பண்ணிவிட்டு பூவெல்லாம் இந்த பாட்டில் வந்து இங்கே வைக்க போகிறோம். ஆனால் இது போல் நீங்கள் வெங்காயத்தூள் இதெல்லாம் வைக்க போகிறீங்கன்னா ரொம்ப கவுடங்கெல்லாம் தேவையில்லை. வெறும் செம்மண் மணல் அது போல் இருந்தாலே போதும். டீ தூள் சேர்க்கறதா இருந்தால் சேருங்க, சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல. செம்மண் மணல் இந்த ரெண்டே போதும். நல்லா கலந்து வச்சுட்டு செடி நட்டுட்டு இது போல் வெங்காயத்தூள் பாட்டில் செட் பண்ணிட்டு நீங்கள் வச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விட் ஃபெர்டிலைசர் இறங்கி சாமந்தி கன்று நல்லா வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சப்போஸ் சீசன் இல்லாத பூவும் பூக்கும், சீசனுக்கு பூ பூக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மட்டும் வரும் கொஞ்ச நாளுக்குள்ளேயே. அது போல் நிறைய வந்தது. ஒரு வாட்டி நான் நட்டுட்டு ட்ரை லீஃப் கம்போஸ்ட்டு மண்ணில் தான் நான் நட்டிருந்தேன் அது போல். அப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஃபுல்லாக ஹெவியாக ரெயின் வரும்போது நீங்கள் வைக்கக்கூடாது செடி. கொண்டு வந்து அதாவது மழை விழாத இடத்துல வச்சுக்கணும். லைட்டாக பட்டாலே போதும், மேலுக்கு மட்டும் தண்ணி, மழை தண்ணி. எதுக்குன்னா ரொம்ப அதிகமாக இந்த கம்போஸ்ட் ரெடி பண்ணும்போது செடிக்கு தண்ணி அதிகமாகி வேர் அழுகல் வரும். அது போல் தான் அந்த சாமந்தி செடி காஞ்சுது. அதுக்காக தான் நான் வந்து இது போல் மழையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். புதுசாக சாமந்தி செடி வாங்கினா நீங்கள் கட்டிங்ஸ் வச்சு வேர் பிடிக்கிறதுக்கு இருந்தாலும் சரி, புது செடி இது போல் பிரித்து வச்சுருந்தாலும் சரி, இது போல் மெத்தடில் செடி நட்டிங்கன்னா சூப்பராக நல்லா வளரும், அதிகமாக கிளைகள் வரும். அதாவது புது செடி நல்லா வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.